அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் ஒரு அழகான வார்த்தையை உங்களோட ஷேர் பண்ண நினைக்கிறேன். அது ஜெயகாந்தன் சொன்ன வார்த்தை. விஸ்வரூபம் என்பது காட்டுவதல்ல, காண்பது அப்படின்னு சொன்னார். இது ஒரு நிகழ்வோடு உங்களுக்கு அதை விளக்க முயற்சி பண்ணுறேன். பருத்திவீரன் வந்த சமயம் அப்போ நான் நண்பரோட பேசிகிட்டு இருக்கப்ப அதை உலகத்தரமான படம்னு நான் சொன்னப்ப அங்கே இருக்க சில நண்பர்களுக்கு அது ஒத்துக்கொள்ள மனசு இல்லை. அவர்கள் பார்வையில் உலகத்தரம்னு வேறொன்றாக இருந்துச்சு. சண்டை காட்சிகளும் அந்த நிறைய வாகனங்களும் அப்படி தான் இருந்துச்சு. நானும் முயற்சி பண்ணேன் அது உலகத்தரம்னா என்னென்னு. ஆனால் இப்போ அந்த நண்பர்களை ரீசெண்டாக ஒரு வாட்டி பார்த்தப்ப அந்த பருத்திவீரன் பற்றி பே அவங்க அந்த ஏதோ கான்வர்சேஷன் பேசும்போது அவங்களே சொல்கிறாங்க, இங்கே ஒரு இப்படி ஒரு படம் எடுத்துருக்கிறது பெரிய விஷயம். அந்த அந்த படத்தை மியூட் பண்ணிட்டு பார்த்தாலுமே அந்த படம் ஓரளவு அது அது என்ன வழியை கடத்துதோ புரியும் அப்படின்னாங்க. ஸோ அதுலேருந்து இந்த இது அப்படியே சிம்பிள், இதை அப்படியே புரிஞ்சுக்கலாம். நாம் என்ன தான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாலும் அவர்களுக்குள்ள என்ன படிப்பினை இருக்கோ அதை வச்சு தான் புரிஞ்சுப்பாங்க. ஸோ ஜெயகாந்தன் சொன்னது ஒன்று தான், காட்டுவதெல்லாம் காண்பதுன்னா நீங்கள் காணும்போது அந்த பொருளில் உள்ள தத்துவத்தை நீங்கள் மேலும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் மனதில் இருக்கின்ற படிப்பினையை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும்.